அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் புல்லறிவாண்மை. அறிவின்மை இன்மையுள் இன்மை பிறதின்மை இன்மையா வையாதுலகு. அறிவு குறைவுதான் வறுமையின் தலையாய வறுமையாகும். பொருளின்மையை விட அறிவின்மையை உலகத்தார் கொடிய வறுமையாக கருத மாட்டார்கள். புல்லறிவாண்மை என்பது அறிவின் குறைவினால் தனக்கும் பிறருக்கும் தீமை தேடிக் கொள்வதாகும் என்ற ஆறுமுக பெருமானே. அறிவு என்பது அறிந்து கொள்ள வேண்டியது, அறியாமையிலிருந்து வெளிச்சத்திற்கு வருவது, அதாவது உண்மையை உணர்வதே ஞானம் என்ற அறிவு. ஞானத்தை முழுமையாக யாராலும் கற்க முடியாது. இதற்கு பல பிறவிகள் எடுத்து எடுத்து சிறிது சிறிதாக உணர்ந்து உணர்ந்ததை நமது ஆன்மாவில் பதிவாக்கப்பட்டிருக்க வேண்டும். அறிவு என்பது நேரடியாக நமது மூளைக்கு வந்து அமராது. நமது அறிவீனத்தை போக்கும் ஞானத்தை தேட வேண்டும். அதற்கு உண்மை பொருளை அறிந்த ஆசானை, ஞானிகளை தரிசிக்க வேண்டும், மாதம் ஒரு முறையேனும். நமக்கு உண்டாகும் துன்பம் நமது அறியாமையில்தான் உள்ளது என்பதை உணர வேண்டும். நமது பேதமைதான் தண்டனை தருகின்றது தக்க சமயத்தில். கருத்தை சேகரிப்பது அறிவு அல்ல, ஞானம் அல்ல. கருத்தான சொற்களை, அனுபவத்தை செயல்படுத்தி நற்செயல்களை செய்வதே அறிவு, ஞானம் ஆகும். தர்மம் செய்தால் தனக்கு நன்மை என்று நினைப்பது அறிவல்ல, அறியாமையே. பிறர் பயன்பெறுவர் என்று நினைப்பது அறிவு. தனக்கு நன்மையே இல்லை என்றாலும் பரவாயில்லை, பிற ஜீவர்கள் பயன்பெற வேண்டும் என்று நினைப்பது ஞானம். அறிவு சுயநலம் இல்லாதது. பயன்பாடு அதிகரிக்க அதிகரிக்க அறிவு குறையாது. அதனால் நிறைந்த செல்வம் என்று அறிவையே குறிப்பிடுகின்றார்கள் ஞானிகள், மகான்கள். பதினெண் சித்தர்களின் திருவடியை பூசித்து வறுமையில்லாத அறிவு என்ற ஞானத்தை பெறுவோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.